அதாவது DD-யை பத்தி தான் இந்த வீடியோல நாம ஃபுல்லா தெரிஞ்சுக்க போறோம். நீலகண்டன் அவர்களுடைய மகள் தான் DD. தான் பிறந்ததுல இருந்து வெளியில மேடை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு எல்லாத்துக்கும் இவங்க பயந்துகிட்டே இருப்பாங்களாம். ஒரு வாட்டி தன்னோட 13 வயசுல என்னாச்சுன்னா, ஏதோ மேடையில பேசிட்டு இருந்திருக்காங்க. ஆங்கரிங்கான ஒரு ஏதோ ஆடிஷன் மாதிரி போயிட்டு சும்மா ஒரு 5 பக்க வரிகளை அழகா பேசியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே புது ஆங்கர் கிடைச்சிட்டாங்கன்னு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்டாங்க. டீன்ல இருந்தே இவங்க பயங்கரமா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுல பெரிய மைனஸ் என்னன்னா ஸ்கூல் அட்டண்டன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா ஸ்கூல்ல இருக்க எல்லா பிள்ளைங்களையும் அட்டண்டன்ஸ் கம்மியானவங்கள கூப்பிட்டு பிரின்சிபல் ஆஃபீஸ்ல திட்டு திட்டுன்னு திட்டிருக்காங்க. ஆனா DD-யை திட்டல. அதுக்கப்புறமா கிளாஸ் ரூம்க்கும் கூட்டிட்டு வந்துட்டு அவங்கள எதுவுமே சொல்லலை போல. யார் யாரெல்லாம் அட்டண்டன்ஸ் கம்மியோ மத்தவங்க திட்டு வாங்குறத பார்த்துட்டு DD-க்குன்னா பெரிய பயம், நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படின்ட்டு. நான் ஆனா அவங்கள பத்தி ஒண்ணுமே சொல்லல. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த டீச்சர் இருக்காங்க இல்லையா, DD-யை சந்திச்சு பேசும்போது சொல்லியிருப்பாங்க, நீ வந்து போன இடம் ஒர்த்தான விஷயம், ஒரு பர்பஸ்க்காக போயிருக்க, அதை எப்படி நாங்க குறையா சொல்ல முடியும்னு பேசியிருக்காங்க. அண்ட் பாத்தீங்கன்னா DD ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே எல்லார் கூடயுமே நல்ல ஜோவியலா பேசுவாங்க, எல்லாம் சரி. ஆனா நெருங்கிய நட்பு வட்டம் அப்படின்றது ரொம்ப கம்மி. இது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்கள பத்தி வராத விமர்சனங்களே இல்லை. லேட்டா மேரேஜ் பண்ணாங்க, சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணாங்க, விஜய் டிவி ராசி இல்லாத ஆங்கர் யாருக்குமே கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் நிலைக்காதுன்ற வார்த்தைகள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு கடந்துட்டாங்க. ஆனா DD-யுடைய வாழ்க்கையில இப்ப அவங்க சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு பொண்ணு தனியா தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்ல. ஏன்னா இவங்க அப்பாவான நீலகண்டன் உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கும் போது தனியா DD-யை கூப்பிட்டு, உன்னோட டேலண்ட் எனக்கு என்னன்னு தெரியும், நீ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியும், கண்டிப்பா நீ சாதிப்ப, கண்டிப்பா நீ முன்னேறுவ, எதுக்குமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா DD அவங்க ரொம்பவுமே மனசுக்குள்ள ஒரு வைராக்கியத்தை உருவாக்கியிருக்காங்க. நீ தான் நான் இல்லைனாலும் இந்த குடும்பத்தை காப்பாத்தணும், கடன் வாங்கக்கூடாது, கண்டிப்பா டெபிட் கார்டு இந்த கிரெடிட் கார்டு மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வச்சிருக்க கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நிறைய ப்ராமிசஸ்லாம் வாங்கியிருக்காங்க. வளர்ந்த பொண்ணுனாலும் அப்பாவுடைய ப்ராமிசஸ் எல்லாத்தையும் காப்பாத்தி சொந்த காலில் நின்று தன்னுடைய தம்பி ஏரோநாட்டிக்ஸ் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கியிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு கொஞ்ச காலத்திலேயே டிவோர்ஸ் ஏற்பட்டிருக்கு. காதலிச்சு திருமணம் தான் பண்ணிட்டாங்க. ஆனாலுமே அந்த திருமணம் நிலைக்கல. இவங்க கல்யாண வாழ்க்கையை பத்தி கேட்கும்போது இருக்க பிரச்சனையில அது எதுக்கு, காதலோ சில சமயத்துல குறையும், ரெண்டு பேருமே ஈக்குவலா மிரர் மாதிரி இருக்கணும், ஒருத்தர் கொடுத்துட்டு இன்னொருத்தர் எடுத்துட்டு இருந்தா அது சரியா இருக்காதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் DD நிறையவே பேசியிருக்காங்க. அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா DD-யோட லைஃப்ல அவங்களோட அந்த கரியர் அப்படின்ற விஷயத்துக்கு பயங்கரமா ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டே இருப்பாங்களாம். அவங்களுக்குன்னு பிடிச்ச விஷயம் பிடிக்காததுன்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. DD-யை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில நிறைய சாதனைகள்லாம் பண்ணணும்னு ஆசை. ஆனா இடையில இவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் வந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல வீல் சேர்லயே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உண்மையை சொல்லணும்னா இவங்க கூட தான் நான் இன்டர்வியூக்கு வருவேன்னு சொல்லிட்டு கமலஹாசன் சாரே ஒரு வாட்டி DD-யை இன்வைட் பண்ணியிருந்திருக்காங்க. வீல் சேர்லயே அந்த இன்டர்வியூ நடந்திருக்கு. அதையும் தாண்டி இவங்களுடைய அந்த உடல் நலம், உடல் பிரச்சனை எதையுமே கண்டுக்காம எப்பயும் கான்பிடென்ட்டா இருப்பாங்க. MBA படிச்சு லெக்சரர் ஆயிட்டு நிறைய பேருக்கு கிளாஸஸுமே எடுத்திருக்காங்க.
எப்பவுமே தன்னுடைய தொழில்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நபர், யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க. இவங்களுக்கு ஃபேவரட் சாங் அப்படின்னா குவாஜா மரே குவாஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதா அக்பர் படத்துல வர பாட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமா. ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஆனா அந்த பாட்டை தான் கேட்பாங்க. பயங்கரமா தத்துவங்கள்லாம் இப்ப பேசுறாங்க. வாழ்க்கையில தனியா இருக்கிறது பிரச்சனை இல்ல, தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது தான் பிரச்சனைன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு. என்ன உடை போட்டாலும் சரி, என்ன பண்ணாலுமே அவங்க அழகுதான். அவங்களோட அந்த கேரக்டர் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். டிடியோடைய அந்த இயல்பு நிறைய பேருக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்துட்டு இருக்காங்க. டிடியோடைய அந்த லுக்ஸை தாண்டி அவங்களோட கஷ்டங்களை நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த பொண்ணு செல்ஃப் மேட் உமனா இருந்திருக்காங்க. எல்லாரு கூடயும் பழகக்கூடிய நபர். ஆனா நெருங்கிய நட்பு வட்டம்ன்றது குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கும். யாரையும் பெருசா காயப்படுத்த மாட்டாங்க, யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களும் யார் ஹர்ட் பண்ணாலும் பெருசா எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு டிடியை பத்தி ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.